எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன recipe நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகாரியா சோறு தான் பார்க்க போகிறோம். இதை எங்கள் ஊரில் பகாரியா சோறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் வந்து இதுக்கு என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பகாரியா சோறு செய்கிறதுக்கு நான் வந்து இந்தியா கேட் பாசுமதி அரிசி வந்து நான் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோவை வந்து நம்ம எந்த சட்டியில் வந்து அளக்குறோமோ, அதாவது எதில் கரெக்டாக மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குதோ அதில் நம்ம டபுள் மடங்காக தண்ணி வைக்கணும். அதாவது ஒரு ஒரு சட்டி அரிசிக்கு வந்து ரெண்டு சட்டி தண்ணி வைக்கணும். இப்போ நான் அதில் வந்து அளந்து போட போகிறது கிடையாது. இப்போ அந்த அரிசியை எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சத்தல் வச்சுக்கோங்க. சத்தல் வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு பிரிஞ்சி இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு பட்டைகளை வந்து பிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கிராம்பை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் இருந்துச்சுன்னா போதும். ரெண்டே ரெண்டு ஏலக்காவையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா அதிகமாக தேவைப்படாது இந்த சாப்பாடுக்கு அப்படின்றதுனால நான் ஒரு கிலோவுக்கு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துட்டோமா, அஞ்சு பச்சை மிளகாவை வந்து நம்ம கீராமல் இதில் சேர்த்துக்கணும். அதையும் போட்டுட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விடுங்க. இது ரொம்ப ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா நமக்கு போதும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். நல்லா டேபிள் ஸ்பூனில் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு நம்ம இதை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப வதக்க தேவையில்லை. சும்மா அந்த மசாலாவோட நம்ம மிக்ஸ் ஆனோடனே அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து நல்லா நமக்கு கம கமன்னு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான். அந்த அளவுக்கு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஒரு கையில் ஃபுல்லாக பிடிச்சா எந்த அளவுக்கு புதினா இலைகள் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கை ஃபுல்லாக புதினா இலை எடுத்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக கொத்தமல்லி தழை நல்லா கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. போட்டுட்டு அது சும்மா லைட்டாக வதக்கி விட்டால் போதும் நமக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் நாலு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். நாலு வெங்காயத்துக்கு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவுகள். இதை வதக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான உப்புங்களை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம தண்ணிலாம் வைப்போம் பார்த்திங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே நம்ம இதில் வந்து கல் உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி மலை மலை நல்லா கொதிக்கும். இதை வந்து நல்லா திரிச்சு திருப்பி விட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இந்த அளவுக்கு இப்போ நம்ம அளவு தண்ணிகளை வந்து நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து இதில் மூணு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக ஒரு கிலோ. மூணு கிளாஸ் தண்ணிக்கு நம்ம ஆறு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி வைக்கணும். நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் டபுள் மடங்காக எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்போ இதில் ஆறு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுக்கிறேன். தண்ணி கொதிக்கும் போது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். உப்பும் காரமும் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். அதாவது கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசி நம்ம போடும் போது கரெக்டாக லெவலாக இருக்கும். இப்போ அரிசியை நம்ம கழுவி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து இதில் சேர்த்துக்கோங்க, வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிண்டக்கூடாது. லைட்டாக தோசை கரண்டியை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இப்படி இப்படின்னு அசைச்சி விட்டால் போதும். நம்ம இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கரெக்டாக சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு புகை அதிகமாக வரும். அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா குழி குழியாக நல்லா பபுள்ஸ் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இந்த அளவுக்கு ரொம்ப கிண்டாமல் ரொம்ப நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா வந்து அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அரிசி உடையாத அளவுக்கு லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு சமப்படுத்திட்டு நம்ம வந்து மறுபடியும் மூடி எடுத்து நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய சத்தலில் ஃபுல்லாக தண்ணி வச்சு அதை வந்து இதுக்கு மேலே வெயிட்டாக நான் வைக்க போகிறேன். அதை நான் வச்சுட்டு அடுப்பை சிம் பண்ணிட்டோம்ல. இப்போ கொஞ்சம் நேரத்தில் என்ன செய்யும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சைடில் ஃபுல்லாக லைட்டாக வந்து புகை வரும். அப்படி அந்த புகை வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டியை மேலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடியை திறந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக இந்த அளவுக்கு ட்ரையாக நல்லா நீள நீளமாக சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ஈஸியாக இது ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் மேலாப்பில் மறுபடியும் நான் சொல்கிறேன், போட்டு கிண்டாதீங்க. கிளறினீங்கன்னா அரிசி முழு முழுசாக இருக்கிற அரிசி எல்லாமே வந்து உடஞ்சிரும். உடையாத அளவுக்கு லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ புதினா இலை இருந்துச்சுன்னா அதை மேலாப்பில் அழகாக தூவி விட்டு நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம மீன் சால்னா இருந்தாலும் சரி, இல்லை தால்ச்சா இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து கறி சால்னா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் சால்னா தான் நான் செஞ்சுருந்தேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் செஞ்சு காட்டுறேன் எப்படின்ட்டு. இந்த recipe யை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு recipe யோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.